Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி கார குழி பணியாரமும் அதுக்கு வரமிளகா போட்ட தேங்காய் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழிப்பணியாரம் செய்ய மெஷரிங் கப்பில் மூணு கப் அளவுக்கு நான் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இந்த பதத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். அடுத்து வெங்காயத்தை நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த பணியாரத்துக்கு ஜீரகம் தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணி இது போல் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப் தூள் உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வணக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வணக்கினா சரியாக இருக்கும். இப்போ இந்த வணக்கின வெங்காயத்தை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இது போல் மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். மாவு புளிச்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறப்ப நம்ம இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பணியாரத்தை கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு பணியாரக்கல்லை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஒரு குழியிலையும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றணும் அப்படின்னா கல்லில் ஒட்டாமல் வரும். ஒரு முக்கால் குழி அளவுக்கு ஊற்றினாலே போதும். அது வெந்து வரப்போ நல்லா பொங்கி வந்துடும். இந்த மாதிரி ஊற்றி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இது போல் திருப்பி விட்டுக்கலாம். அதே போல் பணியாரம் ஊற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமாக வச்சா பணியாரம் கருகிடும், ஆனால் உள்ளே வேகாது. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி சைடில் திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
இதே போல் அடுத்த பேட்ச் பணியாரத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த பணியாரம் வேகிறக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி தேங்காய் சட்னியை நான் வந்து வரமிளகாய் சேர்த்து அரைக்க போகிறேன். கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து இந்த சட்னி அரைக்கும் பொழுது இந்த பணியாரத்து கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தாளிப்பு கரண்டியில் க கடுகு கடலைப்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கலாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லா பணியாரத்தையும் நான் நல்லா சுட்டு எடுத்துட்டேன். மேலே நல்லா வெந்திருக்கு, அதே போல் உள்ளேயும் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.